திருக்குர்ஆன் தமிழாக்கம். அத்தாரிக் மின்னும் நட்சத்திரம். வசனங்கள் 1 முதல் 17 வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
والسماء والطارق.
வானத்தின் மீது சத்தியமாக, தாரிக் மீதும் சத்தியமாக.
وما أدراك ما الطارق.
தாரிக் என்றால் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது?
النجم الثاقب.
அது மின்னும் நட்சத்திரமாகும்.
إن كل نفس لما عليها حافظ.
ஒவ்வொருவருக்கும் அவர் மீது கண்காணிப்பாளர் இல்லாமல் இல்லை.
فلينظر الإنسان مم خلق. خلق من ماء دافق.
மனிதன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை அவன் கவனிக்கட்டும். பாய்ந்து வெளியேறும் நீரிலிருந்து படைக்கப்பட்டான்.
يخرج من بين الصلب والترائب.
முதுகு தண்டிற்கும் முன்பகுதிக்கும் இடையிலிருந்து அது வெளிப்படுகிறது.
إنه على رجعه لقادر. يوم تبلى السرائر.
இரகசியங்கள் வெளிப்படுத்தப்படும் அந்நாளில் இவனை உயிர்ப்பித்து மீட்டு கொண்டு வருவதற்கும் அந்த இறைவன் ஆற்றலுடையவன்.
فما له من قوة ولا ناصر.
மனிதனுக்கு எந்த சக்தியும் இருக்காது, உதவியாளரும் இருக்க மாட்டார்கள்.
والسماء ذات الرجع.
திருப்பிக் கொடுக்கும் தன்மையுடைய வானத்தின் மீது சத்தியமாக,
والأرض ذات الصدع.
பிளந்துவிடும் தன்மையுடைய பூமியின் மீது சத்தியமாக.
إنه لقول فصل. وما هو بالهزل.
இது தெளிவுபடுத்தும் சொல்லாகும், இது கேலி பொருள் அல்ல.
إنهم يكيدون كيدا.
அவர்கள் பெரும் சூழ்ச்சி செய்கிறார்கள்.
وأكيد كيدا.
நானும் பெரும் சூழ்ச்சி செய்கிறேன்.
فمهل الكافرين أمهلهم رويدا.
எனவே இறை மறுப்பாளர்களுக்கு அவகாசம் அளிப்பீராக, சிறிது அவகாசம் அளிப்பீராக. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.